கட்டுரை: வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தின் வெற்றி. தாழ்ந்த வகுப்பாருக்கும் தொழிலாளர்களுக்கும் தனி பிரதிநிதித்துவம் ஏற்படுத்த வேண்டும் என்பதை நமது பார்ப்பனர்கள் எவ்வளவோ தங்கள் சூழ்ச்சியின் மூலம் எதிர்த்தும் ஸ்ரீமான் ஜெயவேலு போன்றவர்களை விலைக்கு வாங்கி தங்களுடன் சேர்த்து கொண்டு தங்களுக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வேண்டாம் என்று சத்தம் போடச் செய்தும் சர்க்கார் அவ்வகுப்புக்கென்று பிரதிநிதித்துவம் கொடுக்க பார்லிமெண்டில் சம்மதித்து விட்டார்கள். தொழிலாளர்களுக்கும் அதுபோலவே பார்ப்பனர்களின் எவ்வளவோ சூழ்ச்சிகளை மீறி தனி பிரதிநிதித்துவம் கொடுக்க தீர்மானித்து விட்டார்கள். இதை பார்த்த பார்ப்பன பத்திரிகைகள் தங்கள் சூழ்ச்சிகளும் முட்டுக்கட்டைகளும் பலிக்காமல் போய்விட்டதை மூடி வைத்துவிட்டு தொழிலாளர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட வகுப்பார்களுக்கும் நல்ல பிள்ளைகள் போல் இனி சும்மா இருக்கக்கூடாது, அந்தந்த வகுப்பார் வற்புறுத்த வேண்டும் என்று கோழி திருடியும் கூட குலாவுவது போல் சுதேசமித்திரன் முதலிய பத்திரிகைகள் எழுதுகின்றன. எப்படி இருந்தபோதிலும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு யார் எந்த வகுப்பார் உதவியாயிருந்தாலும் எந்த வகுப்பார் விரோதமாயிருந்தாலும் இனி அதை பற்றி கவனிக்காமல் இவ்வகுப்பினர் ஒற்றுமையாயிருந்து தங்கள் வகுப்பைச் சேர்ந்த உண்மை தலைவர்களை பின்பற்றி இதை நிலைநிறுத்தி அதனால் ஏற்படும் முழு பலனையும் தங்கள் வகுப்பு முன்னேற்றத்திற்கு ஆதாரமாக்கிக் கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை பற்றியும் சர்க்கார் நியமனத்திற்கோ பொதுத் தேர்தலில் தங்களுக்கென்று ஸ்தானங்கள் ஒதுக்கி வைப்பதற்கோ கண்டிப்பாய் ஒப்புக்கொள்ளக் கூடாது. தங்கள் வகுப்பு தனித்தேர்தல் மூலமே தங்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும்படி பிரயத்தனப்பட வேண்டும். இதை பற்றி சீர்திருத்த கமிட்டியார் செய்துள்ள சிபாரிசுகளில் தாழ்ந்த வகுப்பாருக்கு தங்கள் பிரதிநிதிகளை தெரிந்தெடுக்க ஏற்பாடு செய்ய சென்னை கவர்மெண்டுக்கு ஏற்கனவே அதிகாரம் இருப்பதாய் தெரிகிறது. ஆனால் இதுவரை அது அமலுக்கு வர ஒட்டாமல் மூடி வைக்கப்பட்டுவிட்டது. இனியாவது அதை வெளிக்கொண்டு வர முயற்சிக்க வேண்டியது தாழ்ந்த வகுப்பார் என்று சொல்லப்படும் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்களுடைய கடமை என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். குடியரசு கட்டுரை, ஜூன் 20, 1926.